ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய sppsilks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம sppsilksலேருந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான அழகழகான ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர். நான் இன்றைக்கி வீடியோவில் நான் காமிக்க போகிறது எல்லாமே உங்களுக்கு நான் மேலே போட்டு எப்படி இருக்கும், அந்த லுக் எப்படி இருக்குங்கிறத விரிச்சே காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆஃபரில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். சூப்பராக இருக்குதுங்க. நல்லா க்ரீன் வித்து மெஜந்தா கலரு, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், அருமையாக இருக்குது. பல்லு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் வந்துடும். இந்த ப்ரைஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்டர் வந்து ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கிறனால வேர் பண்ணாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியில் எங்கேயாவது நம்ம கட்டிட்டு போகும்போதுமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த பார்டர் வந்து அந்தளவுக்கு க்யூட்டாக இருக்குது இல்லையா? அதனால் இந்த மாதிரி பார்டர் வச்ச சாரீக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர் வந்து போயிட்டுருக்குது. இதெல்லாமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் அறநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாங்க. மிஸ் அவுட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் சான்ஸே இல்லை. ஏன்னா கிடைக்கிறது ரேரு, இயர் எண்ட் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமேவும். இந்த இயர் எண்டோட ஆஃபர் வந்து நீங்கள் சீக்கிரமாக பிக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். அதே மாதிரி உங்களுக்கு பார்டர் வச்ச கலெக்ஷன்ஸு. இது எதுக்காக நான் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு லுக் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். அறநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா தாங்க, சான்ஸே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரேரு, எல்லாமே சிங்கிள் பீஸாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. சிங்கிள் சிங்கிளுங்கிறனால தான் அந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. சூப்பரான ஆஃபருங்க. இவங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நான் டேரெக்டாகவோ இல்லாட்டி ஆன்லைன் மூலமாகவோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம கலெக்ஷன்ஸுங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு, சான்ஸே இல்லை. ஏன்னா வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்கிறது ரேரு. சீக்கிரமாக பிக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் உங்களோட ஆன்லைன் புக்கிங் வந்து போட்டுக்கலாங்க. உங்களுக்கு இப்போ பார்க்குறதுமே பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய பார்டர் வச்ச சாரீ தான். இதுவுமே வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். கட்டணுன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் மடிப்பு ரொம்ப நேரம் ஆகும் எடுக்கிறதுக்கு அப்படிலாம் வந்து நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சியாக இருக்கும் கலெக்ஷன்ஸு. இப்போ எல்லாமே ட்ரெண்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நான் காமிக்கிறேன். இதெல்லாமே ஒவ்வொன்றும் சிங்கிள் பீஸாக இருக்கிறனால தான் இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபரை மிஸ் அவுட் பண்ணாதீங்க. ரொம்ப ச சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. இது நல்லா ஒரு லாங் பார்டரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரியோடு கொடுத்துருக்காங்க.
செம்ம அட்ராக்டிவான ஒரு கலர் காம்பினேஷனு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயும் நம்மளுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். நல்லா கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். மிஸ் அவுட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் எப்போயாவது ஒரு தடவை கொடுப்பாங்க. ஏன்னா ஃபிஃப்டியெல்லாம் வந்து ரேரு. இதெல்லாமே டிஷ்யூ ஃபேப்ரிக்குங்க. நல்லா சாஃப்டாக படிஞ்சு நிற்கும். இப்போ நம்ம ஃபேன்சியாக நம்ம நிறையா சாரீ பார்க்குறோம் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். செம செமையான கலெக்ஷன், செம செமையான ஆஃபர் எல்லாமே நம்ம ஷாப்பில் கொடுத்துட்ருக்காங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாங்க. இதெல்லாமே டூ தௌசண்ட் ரேஞ்சில் சேல் பண்ணிட்டு இருந்த சாரீ எல்லாமே உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர்ஸ் வந்து இருந்துச்சு. நான் எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் ஒன்று சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒன்று தான் இருக்குது இப்போது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நல்லா ஒரு ஆர்ட் சில்க் தான். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ஃபேன்சியாக இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரி லைன் வந்திருக்கும். பார்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான பார்டரு. அறநூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் மட்டும்தாங்க. செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஸ்பெஷல் ஆஃபருங்க. இந்த இயர் எண்டுக்காக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் அவுட் பண்ணாதீங்க. இதுவும் உங்களுக்கு சிங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா வந்து இதில் நிறையா கலெக்ஷன்ஸ் நீங்கள் வீடியோ கால் மூலமாக கேட்டிங்கன்னா கூட காமிப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு புடவைகளுக்கும் மேலே வந்து சிங்கிள் சாரியாக வந்து ஆஃபருக்கு வச்சுருந்தாங்க. நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஃபைவ் பீஸ் தான் காமிக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து வீடியோ காலில் கேட்கும்போது அவங்க நிறையாவே உங்களுக்கு காமிப்பாங்க. எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் இருக்கிறதே நீங்கள் கேளுங்க. வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. நம்ம ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக காமிப்பாங்க. இப்போ நம்ம காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த திவாலிக்கு வந்த டிஷ்யூவில் சூப்பராக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நல்லா ப்ளூ வித் காப்பர் சரி காம்பினேஷனில் இதெல்லாமே டிஷ்யூ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கலர் காம்பினேஷனும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இதெல்லாமே ஆஃபரில் வந்து கொடுக்குறாங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம காமிச்சோம். அதுவும் உங்களுக்கு மேலே போட்டு எப்படி இருக்குங்கிறத ஒரு லுக்கோடயே காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோ இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான vlogல மறுபடியும் சந்திக்கலாம். நிறையா ஆஃபரும் நம்ம வந்து பார்க்கலாம். பாய்.